கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 123ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம்.
சுகஜீவிகளுடைய நிந்தனையினாலும் அகங்காரிகளுடைய இகழ்ச்சியினாலும் எங்கள் ஆத்துமா மிகவும் நிறைந்திருக்கிறது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த 123ஆம் சங்கீதம் இந்த 4ஆம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் கூட இந்த சங்கீதக்காரன் இப்படியா சொல்லுகிறார், சுக ஜீவிகளுடைய நிந்தனையினால் என்று சொல்லி முதல் பகுதியில். அப்போ இந்த சுக ஜீவிகளுடைய நிந்தனையை குறித்து தான் அந்த நாளில் கூட நாம் தியானிக்க போகிறோம். அடுத்த பகுதியில் அகங்காருடைய இகழ்ச்சினாலும் எங்கள் ஆத்மா மிகவும் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி ரெண்டு கூட்டத்தாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ சுகஜீவன் சொல்லும்போது அவங்க யாரை காண்பிக்கிறது? அவங்க சபைக்குள்ளேயும் இருப்பாங்க, வெளியிலையும் இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, சபைக்கு வர்றதெல்லாம் எதுக்காக வருவாங்க? தங்களுடைய சொந்த நலனுக்காக மாத்திரமே தேவ சமூகத்துக்கு கடந்து வருவார்கள். அவங்க அப்படியா தேவ சமூகத்துக்கு வந்து தங்களுடைய சொந்த வாழ்க்கை காரியங்கள்லாம் சரியான முறையில் நடக்கும்படியாக என்ன பண்ணுவாங்க, எல்லாவற்றையும் தங்கள் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் மாற்ற விரும்புவாங்க. தங்களுக்கு சௌகரியமாக இருக்கணும், தங்களுக்கு வசதியாக இருக்கணும், தாங்கள் விரும்புவது போல் இருக்கணும் என்று சொல்லி அப்படியாக காணப்படுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ள அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஆவிக்குரிய விதமாக என்ன பண்ணுவாங்க, ஆவிக்குரிய பிள்ளையாக தேவனுக்கு பிரியமான செய்யக்கூடியவர்களாக காணப்பட மாட்டாங்க. அவங்க சொந்த வாழ்க்கையில குறித்ததான பாரமும் கவலையும் தான் அதிக அதிகமாக அவங்க உள்ளத்தில் காணப்படும். ஆனால் என்ன பண்ணுவாங்க, சபைக்குள்ளே காணப்படுவாங்க. அப்படி காணப்பட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, சபையில் மற்ற ஜனங்களோடு, சபைக்கு வருபவர்களோடு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க எப்படி காணப்படுவாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நிந்தனையாக காணப்படுவாங்க, வேதனைப்படுத்தக்கூடியவங்களாக காணப்படுவாங்க, துக்கப்படுத்தக்கூடியவங்களாக காணப்படுவாங்க. அதனால தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, சுகஜீவிகளுடைய நிந்தனையினால் எங்கள் ஆத்மா மிகவும் நிறைந்திருக்குது என்று சொல்லி இந்த இடத்துல இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போ அந்த சுகஜீவிகளுடைய நிந்தனையிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள என்ன பண்ணணும்? இந்த 123ஆம் சங்கீதம் 2வது வசனம் சொல்லப்பட்டது, முதலாவது வசனம் சொல்லப்பட்டது போல பரலோகத்திற்கு அவரே நம் கண்களை போதும் ஏறெடுத்திருக்க வேண்டும். அவங்கள ஒன்றுமே செய்ய முடியாது. அவங்க எப்போதும் போல தான் வருவாங்க போவாங்க. ஆனால் அவங்க டியூட்டி கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வாங்க. அவங்கள பார்த்தா ரொம்ப கச்சிதமாக சபைக்கு போகிறவங்க, ரொம்ப உண்மை உள்ளவங்க, ரொம்ப நேர்மை உள்ளவங்க போல் அப்படியே கட் அண்ட் ரைட்டாக நிற்பாங்க, கராராக நிற்பாங்க, சரியான 9 9 டான்னு இருப்பாங்க. அதுபோல் என்ன பண்ணுவாங்க, அப்படியா காணப்படுவாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்க, மற்ற ஆவிக்குரியவங்களை, தேவனுக்கு பிரியமானவங்களை, தேவ சிநேகத்தில் நிறைந்திருக்கிறவங்களை, தேவனுடைய சித்தத்தை செய்து கொண்டிருக்கிறவங்களை, என்ன தேவனுடைய கரத்தில் மறந்து தேவ சத்தத்தை கேட்குறவங்கள, என்ன தேவன் காண்பிக்கிற பாதையில் நடக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேதனைப்படுத்தி கொண்டே இருப்பாங்க, துன்பப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. சபை போதகருக்கு அப்படிப்பட்ட துன்பங்களையும் நெருக்கங்களையும் தந்து கொண்டே இருப்பாங்க. அப்படி அதனால் என்ன பண்ணோம், இப்படிப்பட்டவர்களை நாம் கண்டறிய வேண்டும் சபைக்குள் வரும்போது. அப்போ இப்படிப்பட்டவர்களை நாம் கண்டறிய வேண்டுமானால் நம்ம என்ன பண்ணோம், நம்முடைய கண்களை எப்போதும் பரலோகத்தில் இருக்கிறவரை நோக்கி பார்த்து கொண்டிருக்க வேண்டும். நம்முடைய கண்களை என்ன பண்ண வேண்டும், எப்போதும் அவரையே பரலோகத்தில் இருக்கிறவரையே நோக்கி பார்த்து நம்முடைய கண்களை ஏறெடுத்து கொண்டிருக்க வேண்டும். அவரை நோக்கி பார்த்து ஜெபித்து இப்படியாக காணப்படுகிற சுகஜீவிகளுடைய ஜீவியத்தை என்ன பண்ண வேண்டும்? அவங்கள அந்த சுகஜீவியாக சுயமான எண்ண சிந்தைகளை சுகமாக ஜீவிக்கிற அவங்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகத்தக்கதாக, அவங்க தேவனுக்கு பிரியமானவர்களாக காணப்படத்தக்கதாக தேவனிடத்தில் நாம் ஜெபித்து அவங்களுக்கு என்ன உண்டா, அவங்க உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அப்போ அநேகர் உள்ளத்தில் முதலாவது மாற்றம் உண்டாகும். அப்படியே சுகஜீவிகளுடைய உள்ளத்தில் மாற்றம் உண்டாகக்கூடியவங்களா நாம் என்ன பண்ணோம், காணப்பட வேண்டும். அப்படியாக செய்யும்போது அவங்க உள்ளத்தில் ஒரு பெரிய மாற்றம் உண்டாகி அவங்க என்ன பண்ணுவாங்க, தேவன் பக்கமாக திரும்புவாங்க. தேவனுக்கு பிரியமான செய்யக்கூடியவங்களை என்ன பண்ணுவாங்க, அவங்க எழும்புவாங்க. அதனால் அந்த நாளில் கூட நாம் அந்த சுகஜீவிகளை கண்டறிந்து தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ ஜீவியம் செய்ய நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுப்போம். ஒரு கர்த்தர் நமக்கு நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் கூட சுகஜீவிகளை குறித்து எங்களோடு பேசுறீங்கப்பா. சபைக்கு வரக்கூடிய அப்படியாக சுகஜீவிகளை எங்களோடு பழகுகிற சுய ஆண்டவர் சுகஜீவிகளை கண்டறிந்து கொள்ள எங்களுக்கு கிருபைதான். ஆண்டவரே சோத்துரம் சோத்துரம், உமக்கு பிரியமாக ஜீவியம் செய்ய இன்னும் எங்களை சிறப்படுத்தும், பலப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இந்த நாளை ஆசீர்வதியும். இந்த நாளை ஆண்டவரே, இந்த நாள் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்தல் கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.